தொடக்கத்துல அந்த ஒப்பந்தப்படி என்னன்னா, Kashmir உக்கான எல்லா அரசியல் விஷயங்களையும் நடைமுறை நிர்வாக விஷயங்கள்லையும் எல்லாத்தையும் முடிவெடுக்கக்கூடிய இறுதி முடிவு எங்க எடுக்கலாம்னா Kashmir உடைய சட்டசபை. அதை அவங்க என்ன சொன்னாங்கன்னா அரசியல் நிர்ணய சபை. எந்த முடிவா இருந்தாலும் அதுல தான் எடுக்கணும். ஆனா அதை அப்படியே மாத்திட்டு மக்களவை தேர்தலையும் அங்க நடத்துற அளவுக்கு அதை மாத்திட்டாங்க. அடுத்தது அந்த முதலமைச்சருக்கான பேரே என்னன்னா அங்க குடியரசுத் தலைவர், பிரதமர்னு தான் அவங்க பேரு. அதை இவங்க வந்து முதலமைச்சர்னு மாத்துறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மாற்றமா வந்துட்டே இருக்கு. இந்த மாற்றங்களுடைய உச்சபட்ச உச்சபட்ச மாற்றம் தான் இப்ப நேற்று செஞ்சிருக்கிறது. முன்னூத்தி எழுபதையே நீக்கிட்டு எந்த சிறப்புரிமையும் கிடையாது. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த Kashmir என்பதனுடைய தனித்தன்மையை அழிக்க போறாங்க. இப்ப வந்து நேற்று இது நடக்குது. நடந்த உடனே கே டி ராகவன், பிஜேபியினுடைய தலைவர், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கே டி ராகவன் என்ன போடுறாரு, இனி நான் Kashmir இல் இடம் வாங்குவேன் அப்படின்ட்டு அவருடைய ட்விட்டர்ல போடுறாரு. அப்ப வந்து அவங்களுடைய குணமே அதுதான், ஆரியர்களுடைய குணமே அதுதான். அவர்களுக்கு எந்த தாயகமும் சொந்தம் இல்லையோ அங்கே போய் குடியேறுவது, அந்த தாயகத்தை கூறிய கூறு போட்டு குடியேறுவது, அந்த தாயகத்தினுடைய அடையாளத்தை அளிப்பது, அதுதான் கே டி ராகவன் வெளிப்படுத்துறாரு. இப்ப இந்திய அரசனுடைய இதுவாதான் எங்கெங்கெல்லாம் மற்ற மற்ற தாயகங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இவர்கள் போய் ஆக்கிரமிப்பு செய்து அதை தங்களது தங்களாக மாத்திக்க. இப்ப இதான் சிக்கிம் போச்சு, பூட்டான் போச்சு, பல நாடுகள் அந்த மாதிரி இவங்க போய் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப நாகாலாந்தா இருக்கட்டும், மணிப்பூரா இருக்கட்டும், அசாமா இருக்கட்டும், அவங்கெல்லாம் தனித்தனியாக அவர்கள் பழங்குடியின மக்கள் வாழ்ந்திருந்த பகுதிகள். இவர்கள் தங்களுடைய படை வலிமையை வைத்து அங்க போய் பிடிச்சிக்கிட்டு ஆக்கிரமிப்பு செஞ்சுக்கிட்டு அங்க வந்து இவர்களுக்கான ஆதரவானவர்களை வைத்துக்கொண்டு இப்ப இன்னைக்கு திரிபுரா இருக்கு. அந்த திரிபுரால கிட்டத்தட்ட அந்த மண்ணின் மக்கள்னு பார்த்தோம்னா அறுபது விழுக்காடு தான். மீதி இருக்கக்கூடிய நாற்பது விழுக்காடு பார்த்தோம்னா வங்காளம் பேசுறவங்க, மேற்கு வங்கத்துல இருந்து போனவங்க, பங்களாதேஷ்ல இருந்து போனவங்க. திரிபுரா சட்டசபையில பார்த்தோம்னா திரிபுரி மொழி மாதிரியே வங்காள மொழியும் வங்க மொழியும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அப்ப குடியேற்றத்தின் மூலியமாகவே அந்த அரசியலை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலைகளை இவங்க செய்யறாங்க. அந்த குடியேற்றத்திற்கான ஒரு திறவுகோலை தான் இந்த முன்னூத்தி எழுபதையும் முப்பத்தைந்து ஏவையும். இந்த முப்பத்தைந்து ஏவுல என்னன்னா அந்த மண்ணின் மக்கள் யாருன்னு வரையறுக்கிறாங்க. அதுதான் முக்கியமானது. காஷ்மீரி மண்ணின் மக்கள் யார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுக்கு முன்பு அந்த Kashmir ல பூர்வீகமா யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவர்கள் தான் காஷ்மீரி மக்கள்னு வரையறுக்கிறாங்க. அதை இவங்க நீக்கிறாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா இனிமே மார்வாடி குஜராத்தி சேட்டுகள், அம்பானி, ரிலையன்ஸ் முதலாளிகள் எல்லாரும் போய் எங்க வாங்குவாங்க, அங்க Kashmir நிலம் வாங்குவாங்க. Kashmir உடைய அடையாளத்தையே சிதைச்சிருவாங்க. சிதைச்சிட்டு என்ன பண்ணுவாங்க, காஷ்மீரி மக்கள் அதுல இது வந்து காஷ்மீரி மக்களுக்கான தாயகம் கிடையாது, Kashmir மக்களும் இதுல இருக்கிறாங்க அப்படின்ற நிலைமை கொண்டு வந்துருவாங்க. அப்ப இது ஒரு தேசிய தாயத்துக்கான போராட்டமா இருக்காது. அது வந்து ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டி மாரி ஆக்கி அந்த அந்த பகுதியை தியாகத்தையே உறுதியாம அழிச்சிருவாங்க. அதற்கான திறவுகோல் தான் நேற்று நடந்திருக்கிறது.